நம்முடைய பகுதியிலே நாம் கொண்டாடுகிறோம் நேற்றைய தினம் வளைகுடா நாடுகள் இன்னும் சில நாடுகளிலே கொண்டாடி முடித்திருக்கிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்களிலே செய்து நான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அன்னவர்களையும் அவர்தம் குடும்பத்தினரையும் நினைவு கூறுகிறோம் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜ் நடைபெறுகிறது உலகில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களின் சங்கமம் அது ஒவ்வொரு நாளையும் பள்ளியில் நான் கூடுவோம் களைவோம் வாராந்திர நாட்கள் ஜும்மாவிலே கூடுகிறோம் கலைகிறோம் மாதத்தில் சில நாட்கள் முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த இரவுகளில் கூடுகிறோம் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் கூடுவதற்காக இணைவதற்காக வேண்டி அல்லாஹ் வைத்த ஒரு மகத்தான ஒரு ஏற்பாடு ஹஜ்ஜி அந்த ஹஜ்ஜினுடைய காரியங்களில் பிரதானமாக நினைவு கூறப்படுவது அதர் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தினரையும் அவருடைய துணைவியார் அவருடைய மகன் என்று எல்லோரும் அங்கே நினைவு கூறப்படுகிறார்கள் அவர்கள் வாழ்ந்து மறைந்து பல ஆயிரம் வருடங்கள் கடந்த பிறகும் கூட அவர்களை போற்றுகிறோம் அவர்களின் வழியிலே வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருக்கும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் எப்படியாவது வெற்றியடைந்து வர வேண்டும் என்கின்ற அந்த துடிப்பு இருக்கும் இவர்களுக்கெல்லாம் இப்ராஹிம் நபி மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம் இப்ராஹிம் நபியின் வாழ்க்கையில் ஐந்து விதமான பாடங்களை அல்லாஹ் சொல்கிறான் அவர்கள் வாழ்விலிருந்து ஐந்து பாடங்களை உண்மத்தெடுக்க வேண்டும் என்ன ஐந்து முக்கியமான ஐந்து விஷயங்களிலே அவர்கள் முன்னுதாரணமாக இருக்கிறார்கள் ஒன்று அவர்களின் இறை நம்பிக்கையில் அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான் எனவேதான் அல்லாஹ் ஒத்தகைதுவும் மிம் இம்மகாமி இப்ராஹிம் முசல்லா இப்ராஹிம் நபி நின்ற இடத்தை தொழுமிடமாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் இன்னைக்கு காபாவை தவாப் செய்யக்கூடிய யாவரும் தவாஃபை முடித்துவிட்டு இந்த மகாமி இப்ராஹிமிற்கு முன்னால் நின்று இரண்டக்காய் தொழுவது ஒரு சுன்னத்தான அமலாக தவாஃப் செய்யக்கூடிய யாவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இன்றளவும் அது பேணப்படுகிறது காரணம் அவர்களின் இறை நம்பிக்கைக்கு அல்லா தரக்கூடிய மரியாதை அது மட்டுமல்ல உலகத்தில் யாரையும் தன்னுடைய நண்பர் என்று அல்லாஹ் சொல்லவில்லை ஆனால் இப்ராஹிம் நபியை தன்னுடைய நெருங்கிய நண்பர் என்கிறான் ஒத்தகத்தகதாகும் இப்ராஹிம் அலீலா இப்ராஹிமே அல்லாஹ் தன்னுடைய ஹலீலாக முற்றத்தோழனாக அமைத்து கொண்டான் என்று சொல்வதின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் அவர்களிடத்தில் இருந்த இறை நம்பிக்கைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சான்று அந்த இறை நம்பிக்கையை உறுதி உறுதிமிக்க நிலைப்பாட்டோடு அவர்கள் எடுத்தார்கள் நிலைத்து நின்றார்கள் அதிலே வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் எதிர்கொண்டார்கள் அந்த சிரமங்களை எல்லாம் அவர்கள் முகம் கொடுத்தார்கள் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய இரண்டாவது முக்கியமான பாடம் இறை நம்பிக்கையில் நினைத்தார்கள் என்பது மட்டுமல்ல அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அந்த இறை நம்பிக்கைக்கு எதிராக சோதனையாக வந்து முடிந்த அனைத்திற்கும் முகம் கொடுத்தார்கள் தயங்கவில்லை பின்வாங்கவில்லை ஓடி ஒளியவில்லை மறையவில்லை உலகத்தில் வாழ்ந்த ஒட்டுமொத்த நபிமார்களும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள் அதையெல்லாம் கண்டுதான் நிலைத்து நின்று தங்களுடைய ஈமானில் உறுதியான வெளிப்பாட்டை காண்பித்தார்கள் நமக்கு தெரியலாம் இப்ராஹிம் நபிக்கு நம்ரூத் என்றால் மூசா நபிக்கு ஃபிராவுன் அதேபோன்று முகமது நபி சல்லல்லா செல்ல மன்னர்களுக்கு அபூஜைகள் ஷெய்பா உத்துபா போன்றவர்கள் எல்லாருடைய காலத்திலும் ஏதோ ஒரு நெருக்கடி இருந்திருக்கிறது இந்த சத்திய இஸ்லாத்திற்காக வேண்டி பல்வேறு விதமான நெருக்கடிகள் அமைந்திருக்கிறது அதிலெல்லாம் அவங்க இருந்து நிலைத்து நின்று அதை வென்று காண்பித்திருக்கிறார்கள் சோதனையை கண்டு துவண்டு போய்விடவில்லை இதை இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கியமான பாடம் அடுக்கடுக்கான சோதனைகள் இப்ராஹிம் நபிக்கு அவர்கள் சிறுவர்கள் வா வாலிப பருவத்தில் இருந்த பொழுது அதேபோன்று அவர்களின் ஊரிலே அவர்களுடைய குடும்பத்திலே அதேபோன்று அந்த நாட்டில் வாழ்ந்த மன்னன் புறத்திலிருந்து இதை தாண்டி அடுக்கடுக்கான சோதனைகளை அவர்கள் முகம் கொடுத்து அதில் ஜெயித்து காண்பித்தார்கள் எல்லாவற்றுக்கும் மேலானவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் அவன் நிச்சயம் ஒரு காலம் கைவிட மாட்டான் என்கின்ற சிந்தனையை உலகத்திற்கு உறக்க சொன்னவர்கள் செய்தனா இப்ராஹிம் அலி இஸ்லாம் தனி ஆளானின் என்று எதிர்த்தாங்க எனவேதான் குரான் சொல்கிறது இப்ராஹிம் நபியை காண உண்மா அவர் ஒரு தனி மனிதர் அல்ல அவர் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஒரு சமுதாயம் செய்ய வேண்டிய மாற்றத்தை ஒரு சமுதாயம் முன்னடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு சமுதாயம் இழுத்துச் செல்ல வேண்டிய ஒரு காரியத்தை தனி மனிதராக இருந்து அந்த சிரமங்களில் கஷ்டங்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து அதை எதிர்கொண்டார்கள் அதிலே ஜெயித்தும் காண்பித்தார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் உண்மா என்ற வார்த்தையிலிருந்து உணர்த்துகிறான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இப்ராஹிம் நபியின் வாழ்க்கையில் நமக்கான இரண்டாவது முக்கியமான பாடம் அவர்கள் சோதனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள் எதிர்கொண்டார்கள் அதிலே ஜெயித்து காண்பித்தார்கள் மூணாவது முக்கியமான பாடம் இப்ராஹிம் நபியிடத்திலே துணிவு இருந்தது தைரியம் இருந்தது கோழைத்தனம் இல்லை யாரையும் பார்த்து பயந்து ஒதுங்கக்கூடிய நிலைப்பாடு இல்லை இப்ராஹிம் அலி இஸ்லாமின் துணிவு துணிவிருந்தது வரலாற்றிலே பாருங்கள் குரான் ஷெரீப் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த மக்களும் கூடி நம்ரூதின் முன்னால் நிப்பாட்டப்படுகிறார் யார் இந்த காரியத்தை செய்தது இங்கே எல்லாம் கற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது யார் இந்த வேலையை செய்தது என்று கேட்டபொழுது துணிந்து பதில் சொன்னார்கள் அந்த பதில் அறிவுபூர்வமான பதிலாக இருந்தது அந்த மக்களுக்கெல்லாம் தங்களுடைய கொள்கை எவ்வளவு தவறானது என்பதை உணர்த்தக்கூடிய பதிலாக இருந்தது நான் செய்ய நான் செய்யவில்லை என்று சொல்லவில்லை இங்கே இருக்கக்கூடிய பெரிய கல்தான் அந்த வேலையை செய்தது பாருங்கள் அதனுடைய கழுத்தில் தான் கோடாரி இருக்கிறது என்று துணிந்து சொன்னார்கள் அதை சொன்னால் என்ன நடக்கும் என்பது தெரியும் தெரிந்தே துணிந்து செய்தார்கள் இது மட்டுமல்ல நெருப்பு குண்டம் தயார் செய்யப்பட்டு விட்டது தூக்கி எரிய போகிறேன் உன்னை என்ன சொல்கிறாய் என்று கேட்டபொழுதும் கூட என்னை படைத்தவன் அல்லாஹ் அவன் எனக்கு போதும் உங்களுடைய ஆட்சிக்கு உங்கள் அதிகாரத்து உங்களுடைய மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடியவன் நான் அல்ல இந்த நெருப்பு குண்டம் என்ன இதைவிட பிரம்மாண்டமாக எனக்கு நீங்கள் அச்சுறுத்தலை கொடுத்தாலும் எதிர்கொள்வேன் துணிச்சலோடு நிற்பேன் எனக்கு அந்த ஈமானிய வலிமையை அல்லா தந்திருக்கிறான் என்று அதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்னார்கள் நேற்றிலிருந்து ஒரு வீடியோ வைரலாக பரவி வருகிறது நீங்கள் பார்த்திருக்கலாம் கஸாவிலே இடிபாடுகளுக்கு மத்தியிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன முஸ்லிம்கள் அதிலே ஒருவர் உரையாற்றுகிறார் அந்த உரையை நீங்கள் தமிழாக்கம் செய்யப்பட்ட அந்த மொழிபெயர்ப்பை வாசித்திருக்கலாம் அவர் சொல்லுகிறார் ஜனங்களே மக்களே நீங்கள் அமெரிக்காவைக் கண்டோ இஸ்ரேலைக் கொண்டு அஞ்ச தேவையில்லை அல்லா நாடியது நடக்கும் இந்த மண்ணிலே நாம் நிலைத்து நிற்போம் இந்த நம் இந்த மண் நமக்கானது நீங்கள் பயப்பட வேண்டாம் அல்லாவை கொண்டு நல்லெண்ணம் கொள்ளுங்கள் நம்மை இப்படி சோதிக்கிறானே நம்முடைய நாட்டிலேயே இவ்வளவு நெருக்கடி இருக்கிறதே இவ்வளவு தூரம் நமக்கு பல்வேறு சிரமங்களையும் கஷ்டங்களையும் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோமே நினைக்காதீர்கள் அல்லாவை கொண்டு நல்லெண்ணம் கொள்ளுங்கள் நிச்சயம் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுவான் இவர்களுக்கெல்லாம் பயந்து ஒது ஒதுங்கி வாழக்கூடியவர்கள் நாம் அல்ல இவர்களுடைய மிரட்டலுக்கும் இவர்களுடைய பீரங்கிகளுக்கும் இவர்களுடைய குண்டுகளுக்கும் நாம் பயப்பட மாட்டோம் என்பதை உங்கள் செயலால் உணர்த்துங்கள் என்று அவர் பேசிய வார்த்தை உள்ளபடியே ஈமானை நமக்கு அதிகரிக்க செய்கிறது இதுதான் துணிவு இந்த ஈமானிய துணிவை ஹசரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இடத்திலிருந்து சமுதாயம் படிக்க வேண்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் மூன்றாவது பாடமாக சொல்கிறான் நாலாவது முக்கியமாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் இடத்தில் இருந்த அர்ப்பணிப்பு உணர்வு அல்லாஹ் கேட்டால் எதையும் கொடுப்பேன் எதற்கும் எந்த விதிவிலக்கும் இல்லை என்னை கேட்டாலும் தருவேன் என் குடும்பத்தை கேட்டாலும் தருவேன் என் சொத்தை கேட்டாலும் தருவேன் இந்த நாட்டை விட்டு வா இன்னொரு நாட்டுக்கு என்று அழைத்தாலும் நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து பார்த்த மக்களை எல்லாம் விட்டு விட்டு கூட போய் விடுவேன் அதற்கு இப்ராஹிம் போனார்கள் நமக்கெல்லாம் தெரியும் இது அடுத்து வருகிறது மாதம் முஹர்ரம் மாதம் நபிகள் பெருமானார் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள் என்று நமக்கு தெரியும் நபிகளோடு சேர்ந்து சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும் ஆனால் உலகத்தில் முதல் முதலில் ஹிஜ்ரத் செய்தவர்கள் யார் தெரியுமா இப்ராஹிம் நபி யா அல்லாஹ் நான் பிறந்த இந்த நாட்டிலிருந்து இதோ நான் கிளம்பிவிட்டேன் ஹிஜ்ரத் செய்கிறேன் நான் வெளியே போகிறேன் வேறொரு நாட்டுக்கு உன்னுடைய நல்ல சத்தியத்தை தேடி இதை பரப்புரை செய்வதற்கு போகிறேன் என்று அஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போனார்கள் அப்போ எதை கேட்டாலும் அர்ப்பணிக்கக்கூடிய உயர்ந்த குணம் உலகத்தில் அர்ப்பணிப்பும் தியாகமும் எல்லாத்துக்கும் தேவை முன்னேறக்கூடிய நினைக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சொல்வார்கள் என்னுடைய வாலிப காலத்தில் அந்தந்த விஷயத்தையெல்லாம் நான் விட்டேன் இந்தந்த காரியத்தை எல்லாம் நான் தவிர்த்தேன் எத்தனை இரவுகள் நான் கண்பிடித்திருக்கிறேன் தெரியுமா எத்தனை நாட்கள் என் குடும்பத்தை பிரிந்து அயல் நாட்டில் இருந்திருக்கிறேன் தெரியுமா எத்தனை நாட்கள் நான் பசியோடு இருந்திருக்கிறேன் தெரியுமா எத்தனை நாட்கள் உடுப்பு துணி இல்லாமல் கிழிந்த துணிகளை ஒட்டி போட்டுக்கொண்டு கொண்டு நான் என் வாழ்க்கையை கடந்திருக்கிறேன் தெரியுமா அதற்கெல்லாம் அல்ல எனக்கு இப்பொழுது சுகமான வாழ்க்கையை தந்திருக்கிறான் அந்த கஷ்டத்திற்கு அந்த தியாகத்தை அந்த அர்ப்பணிப்புக்கு எனக்கு இப்பொழுது நல்ல வாழ்க்கையல்லா தந்திருக்கிறான் என்று நம்பிலை எத்தனை பேர் சொல்கிறோம் இல்லையா இப்போ வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் சரி குடும்ப முன்னேற்றத்திற்கும் சரி இன்னவிற விஷயங்களில் நாம் ஜெயிக்கக்கூடிய காரியங்களுக்கு ஏதாவது சில அர்ப்பணிப்புகளும் தியாகமும் தேவை அது இருக்கிற பொழுது அல்லாஹ் ஒரு கட்டத்தில் சிறந்த அதை ஏற்றுக்கொண்டு சிறந்த ஒரு வாழ்வை தருகிறான் அல்லாஹுவிற்காக வேண்டி ஒருவர் அர்ப்பணிக்கு துவங்கி விட்டால் அல்லாஹுவிற்காக வேண்டி ஒருவர் தியாகம் செய்ய துவங்கி விட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு மிகச்சிறந்த பரிசை அல்லாஹ் கொடுப்பான் இப்ராஹிம் நம்ம இடத்திலே நான்காவது குணமாக அர்ப்பணிப்பு இருந்தது ஐந்தாவது குணமாக தியாகம் இருந்தது இந்த ரெண்டையுமே ஹசரத் இப்ராஹிம் அஸ்லாமியை எடுத்திருந்தார்கள் தியாகம் என்றால் என்ன தனக்கு மிஞ்சியதை கொடுப்பதற்கு பெயர் தர்மம் என்பார்கள் தமிழிலே தனக்கு போக மிச்சம் இருக்கிறதை எடுத்துக் கொடுக்கிறது தர்மம் தனக்கு தேவையானது ஒருத்தர் எடுத்துக் கொடுக்குறாரு அதுக்கு பேர் தயானம் என்பார்கள் குணம் உள்ளவர் தனக்கு தேவையானாலும் கூட எடுத்துக் கொடுத்துருவார் இது தயால குணம் மூணாவது ஒரு குணம் இருக்கிறது மூணாவது ஒரு பண்பு இருக்கிறது அதுதான் தியாகம் தன்னையே தான் தியாகம் சொல்லுகிறோமா நாட்டுக்காக வேண்டி உயிர் நீத்த தியாகி என்கிறோம் எதற்கு சொல்கிறோம் இந்த நாட்டுக்காக வேண்டி தன்னையே கொடுத்தார் தன் குடும்பத்திற்காக இந்த இந்த நிலை மாற வேண்டும் இந்த சமூகத்தில் புறையோடி போயிருக்கக்கூடிய இந்த தீய பழக்கம் மொத்தமாக அழிய வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னையே கொடுத்தார் இவர் தியாகியாக மாறிவிட்டார் என்று சொல்வதையெல்லாம் பார்க்கிறோம் அப்ப அந்த தியாகத்தை ஹசரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கொடுத்தார்கள் அந்த தியாகத்தின் உச்சபட்சமான ஒரு நிலைப்பாடுதான் ஒவ்வொரு ஆண்டும் அதை நாம் பின்பற்றி வருகிறோம் தன் மகனை கொடுத்தார்கள் தன் மகனை அல்லாஹ் கேட்பதாக கனவுதான் பார்த்தார்கள் அந்த கனவை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹ் சொன்ன உத்தரவு எனவே இதை நான் பின்பற்றுகிறேன் என்று சொல்லி பின்பற்றினார்கள் அல்லாஹ் அதற்கு பரிசாக சொர்க்கத்திலிருந்து கொடுத்தான் ஆட்டை இங்கிருந்து அங்கிருந்தெல்லாம் கொடுக்கவில்லை சொர்க்கத்திலிருந்து இறக்கினார் ஜிப்ரீல் அலி இஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள் உங்கள் கனவு உண்மை நீங்கள் பார்த்ததும் உண்மை அதை நீங்கள் உண்மையாக செயல்படுத்தியும் விட்டீர்கள் அல்லாஹ் உங்கள் தியாகத்தை கபூல் செய்து விட்டான் அவன் உங்களுக்கு கொடுத்த பரிசு என்னவென்றால் இதோ சொர்க்கத்திலிருந்து ஆடு இதை கொடுங்க அது மட்டுமல்ல உங்கள் மூலம் இந்த உலக அழிவு நாள் வரக்கூடிய மக்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை இனிமேல் ஃபாலோ பண்ணணும் நல்லா விரும்பிட்டான் இது அப்படியே பின்பற்ற வேண்டும் என்று விரும்பிவிட்டான் என்று அன்னைக்கு துவங்கியது இந்த குர்பான் என்ற மிகச்சிறந்த தியாகத்தினுடைய இந்த செயல் இன்று வரை இல்லை இல்லை கியாமத்து வரை தொடரும் எனவே தான் சஹாபாக்கள் ரசூல்லா ரசூல்லாட்ட கேட்டாங்கல்லா இந்த உதுகியான என்னன்னு கேட்டாங்க ரசூருல்லா ஒரு சுனத்தும் சொல்லிருக்கலாம் இது ஒரு நல்ல வழக்கம் ரொம்ப காலமா பின்பற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா சுன்னத்த கும் இபராஹிம் உங்கள் தகப்பனார் இப்ராஹிமுடைய நற்செயல் என்றார்கள் அவர்களின் வழிகாட்டுதல் அவங்க செஞ்சாங்க அல்லாவுக்கு பிடிச்சு போச்சு எனவே நாமும் செய்யறோம் அவ்வளவுதான் இப்ராஹிம் அலி இஸ்லாமின் அந்த வழிகாட்டுதல் தான் நாம் பின்பற்றுகிறோம் என்று அதர் செய்த நான் முகமது சல்லல்லா அலி சொன்னார்கள் ஆக இந்த ஐந்து நற்குணங்களையும் இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் வாழ்க்கையில் பின்பற்றுகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய எண்ணம் எந்த எதை இலக்காக வைத்து நகர்கிறதோ அதிலும் வெற்றி பெறலாம் நாம் சாதிக்கக்கூடிய மக்களாக மாறலாம் எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹிற்கு பிடித்த உவப்பான மக்களின் கூட்டத்திலே நாம் சேரலாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையை இந்த சிறந்த நாளிலே இந்த ஈது அல்லாஹ் அல்லஹா என்று சொல்லக்கூடிய இந்த திருநாளிலே தியாக திருநாளில் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக இந்த ஆண்டு புனிதமான ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிகளுடைய எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக நம்முடைய மகளால் போயிருக்காங்க பிற ஊர்களிலிருந்து பயணித்திருக்காங்க உலகமா நாடுகளிலிருந்து பல லட்ச மக்கள் போயிருக்கிறார்கள் இன்றைக்கு அவர்களுக்கு பதினோராவது நாள் மிகச்சிறப்பாக நேற்று அமலெல்லாம் முடித்துவிட்டு இன்றைக்கு முன்னால் தங்கியிருக்காங்க அல்லா நமக்கும் அங்கே தங்குவதற்கு வாய்ப்பை வழங்குவானாக குடும்பத்துடன் ஹஜ்ஜி செய்ய உம்ரா செய்ய ஜியாரச் செய்ய பலஸ்தீனத்திற்கு பயணிக்க பைத்துல் முகத்தஸிலே சஜிதா செய்வதற்கு அல்லா நாம் யாவருக்கும் வாய்ப்பளிப்பானாக பாலஸ்தீனத்திற்கு வெற்றியை தருவானாக அவர்களின் தியாகங்களை அல்லா கபூல் செய்வானாக அவர்களின் ஷஹீதுகளுக்கு பகரமாக அல்லாஹ் அந்த மக்களுக்கு பைத்துல் முகத்தஸை முழுமையாக மீட்டு கொடுத்து அதை பரிசாக அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவானாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டுவிட்ட எல்லா கரைகளையும் பாவங்களையும் மன்னித்து அவனுடைய பிரியத்திற்குரிய நன்மக்களாக மேன்மக்களாக நம் யாவரையும் அல்லாஹ் முடிவானாக ஆ மீன் வாஹிருது அவானா அனில் ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும்